Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா கம கமன்னு சாஃப்டாக சூப்பரான தொட்ட உடனே உடையிற மாதிரி திருப்பதி லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதை பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அது கூட ரெண்டு டீஸ்பூன் காஞ்ச பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக பால் சேர்த்து சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் இந்த மாவு வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து நல்லா கரையணும். அது வரைக்கும் இந்த மாவு நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துகிட்டு இது கூட ஒரு கப்பு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு வந்து நல்லா சலிச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அதில் கட்டியெல்லாம் இல்லாமல் சுத்தமாக ஜலிச்சு சேர்த்துக்கோங்க. இது வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்குது. இந்த மாவு வந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம பால் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் வந்து காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணால் சேர்த்துக்கலாம். ஆனால் சூடான பால் இல்லாமல் நல்லா சில்லுன்னு ஆறுனதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து கரைச்சிக்கோங்க. மொத்தமாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு வந்து கட்டி கட்டி ஆகிடும், கரைக்கிறதுக்கு லேட் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம இதுக்கு சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். சிரப் பண்ணுறதுக்காக அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் மாவு அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு சர்க்கரையும் அரை கப்பு தண்ணி சேர்த்து இதை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு சர்க்கரை நல்லா கரையட்டும். சர்க்கரை கரைஞ்சி இந்த பாகு லைட்டாக கொதித்து வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா சர்க்கரை கரைஞ்சி கொதிச்சதுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்க்கும்போது அந்த சர்க்கரையில் இருக்கிற அழுக்கு மொத்தமே நமக்கு தனியாக பிரிஞ்சு வந்துடும். பால் சேர்த்து சிம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஓரம் எல்லாம் அந்த அழுக்கு தனியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த அழுக்கெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா சிரப் வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும். இப்போ வந்து இது கொதித்து நல்லா பாகு வரட்டும். இப்போ வந்து இப்போ நல்லா கொதிச்சாச்சு. பாகு செக் பண்ணிக்கலாம். பாகு வந்து இப்படி தொட்டு பார்த்திங்கன்னா ஒரு கம்பி பதம் வந்து லைட்டாக அது கம்பி கட் ஆகணும், அந்த அளவுக்கு பாகு இருக்கணும். இப்போ வந்து இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த சிரப்பில் நெய் சேர்க்கும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டு கம கமன்னு வாசனையாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை கற்பூரம் தான் இந்த கோயில் லட்டோட வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். கொஞ்சமாக, ரொம்ப அதிகமாக சேர்த்துடாதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க, ஒரு பக்கமாக இருக்கட்டும்.
இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு பூந்தி பொரிக்கிறதுக்காக நெய் சேர்த்துக்கோங்க. இந்த பூந்தியை வந்து சுத்தமான நெய்யில் தான் பொரித்து எடுக்கணும். எண்ணெய் எல்லாம் பொரிக்கக்கூடாது. நெய் சேர்த்துட்டு இதை நல்லா காயட்டும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவை கொஞ்சமாக டம்ளரில் மாற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டம்ளரில் மாற்றி எடுக்கும்போது உங்களுக்கு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு சொட்டு மாவு எடுத்து விட்டிங்கன்னா டக்குன்னு மேலே எழும்பி வரணும். அந்தளவுக்கு நெய் சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஜல்லி கரண்டி எடுத்துக்கோங்க. ஜல்லி கரண்டி இல்லைன்னா உங்கள்கிட்ட பூந்தி பொரிக்கிற கரண்டி இருந்தால் கூட அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாவை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. லைட்டாக அந்த மாவெல்லாம் இறங்கட்டும். இந்த மாதிரி இறங்கும் போது பூந்தி வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக முத்து முத்தாக இருக்கும். லைட்டாக இந்த மாதிரி கரண்டியை மட்டும் லைட்டாக தட்டி விடுங்க. தட்டினிங்கன்னா உங்களுக்கு மாவெல்லாம் அழகாக இறங்கி வந்துடும். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணக்கூடாது. லைட்டாக ஒரு பாதி அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்ப கொஞ்சம் கரகரப்பாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டால் போதும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்படி தொட்டு பார்த்தா சாஃப்டாகவே இருக்கணும் மாவு. இதே மாதிரி எல்லா பூந்தியும் பொரித்து எடுத்துக்கோங்க. பொரித்து எடுத்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே கலந்து மூடி வச்சிங்கன்னா அந்த சுகர் சிரப் எல்லாமே நல்லா ட்ரையாக இழுத்துடும். இந்த மாதிரி ட்ரை ஆகிடும். இந்த பூந்திக்குள்ளே அந்த சுகர் சிரப் எல்லாமே இறங்கி நல்லா இந்த மாதிரி உதிர் உதிராக இருக்கும். இப்போ வந்து இதை மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து லட்டு பிடிக்கிறது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பிடிச்சி பார்த்தீங்கன்னா லட்டு பிடிக்க வரணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப சாஃப்டாகவும் அரைச்சிடக்கூடாது. இதே மாதிரி எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து ஏலக்காய் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக கல்கண்டு சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி திராட்சை ஏலக்காய் கல்கண்டு எல்லாமே வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கணும். கரெக்டாக அப்போ தான் நமக்கு அந்த திருப்பதி லட்டு மாதிரி நல்லா அதே மாதிரி அதே ஸ்ட்ரக்சரில் கிடைக்கும் நமக்கு. எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இது வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா கை வச்சு நல்லா அள்ளி ஒரு ஒரு இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. உருண்டையை சின்ன சின்னதாக பிடிக்க வேண்டாம். கை வச்சு நல்லா அள்ளி அழுத்தி பிடிச்சிக்கோங்க. அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நம்ம திருப்பதியில் கிடைக்கிற மாதிரி சூப்பரான லட்டு தயாராகிடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பதியில் லட்டு வீட்டுக்கு கொண்டு வரதுக்குள்ளவே அப்படியே உதிர்ந்துடும். அந்தளவுக்கு சாஃப்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். அதே மாதிரி ஸ்வீட் சாப்பிடாதவங்க கூட திருப்பதி லட்டுனாவே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டு சூப்பராக கம கமன்னு வாசனையாகவும் இருக்கும். பாருங்கள், அப்படியே தொட்ட உடனே லட்டு வந்து உடையுது. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.